பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். இது வந்து தஞ்சாவூர் மாவட்டம் அதிராம்பட்டினம் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு நகர் மஸ்ஜித் பிலால் ஜுமா மஸ்ஜித். போன வாரம், அதாவது இன்னைக்கு வந்து தேதி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜுமா. போன வாரத்தில் இந்த எம்எஸ்கே உடைய சகோதரர்கள் வந்தாங்க. வந்து எம்எஸ்கே உடைய இந்த ஸ்கீம், அவங்க செய்யக்கூடிய சேவைகள், அதை பற்றிலாம் நிறைய விவரங்கள் சொன்னாங்க. அதை நம்ம ஜுமாவுலையும் மஷாலா அறிவிப்பு செஞ்சோம். அதுக்கு பிறகு இரவுல மகரிப் பிறகு மஹல்லாவுடைய சாத்தியிலெல்லாம் உட்காந்து ஒரு மஷூராவும் செஞ்சாங்க. களப்பணி அடுத்த அடுத்த நாள் வந்து நம்ம அறிவிப்புலாம் செஞ்சுட்டு ஒவ்வொரு இடங்கள்லையும் ஏறத்தாழ ஒரு முந்நூற்றி ஐம்பது குடும்பங்கள் இருக்காங்க நம்முடைய மஹல்லாவில். பெரும்பகுதி ஒரு நூறு நூற்றி ஐம்பது குடும்பங்கள்லேருந்து வந்து அவங்களுடைய ம மக்கள் நிலை தான். இதில் பணக்காரவங்க, ஏழை, முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவங்கிற எந்த பாகுபாடுமே இல்லை. எல்லா சமூகத்திற்காக உள்ள ஒரு பொதுவான ஒரு சேவை தான் இது. அப்போ நம்ம அறிவிப்பு செஞ்சோம். வந்து ஏறத்தாழ ஒரு நூறு நூற்றி இருபது குடும்பங்களுக்கு மேலே வந்து பதிவு செஞ்சாங்க அவங்களுடைய நிலைகளை. அதுக்கு பிறகு நாங்கள் அவங்க வந்து என்ன செஞ்சாங்க, அவங்க ஒரு ஒரு ஸ்கேல் வச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் சில குடும்பங்களை தேர்ந்தெடுத்து ஒரு இருபது இருபத்தோரு குடும்பங்கள் கிட்டத்தட்ட அந்த குடும்பங்களை நேரடியாக போய் நம்ம பார்க்கணும். ஏன்னா அதில் ரிப்போர்ட்ல ஒன்று கொடுக்குறாங்க, நேரடியாக போனாதான் அது நமக்கு ஒரிஜினலாக என்ன தகவல் தெரியும் அப்படின்னு சொன்ன உடனே பள்ளியுடைய முத்தவல்லி சாப் அவங்களும் வந்தாங்க, நம்மளும் போனோம். ஒவ்வொரு வீடுக்காக போனோம். வீட்டில் போய் விசாரித்தோம். அந்த பர்தாவுடைய அடிப்படையில் அவங்கள்ட்ட எல்லாம் கேட்கும்போது உண்மையிலேயே நிலைகளை பார்த்தா ரொம்ப கண்ணீர் வடிக்க வேண்டிய நிலைகள். மக்கள் ரொம்ப அவங்க அவ்வளோ கஷ்டத்தில் அவ்வளோ தேவைகளை பக்கத்தில் இருக்கிறாங்க. ஆனால் பல நாளாச்சு சாப்பாடு, சுடு சாப்பாடு சாப்பிட்டு பல நாட்கள் ஆச்சு. இந்த மாதிரி உதாரணத்துக்கு ஒன்று பல நிலைகள், மருத்துவ உதவி, ஏன்னா குறிப்பாக ரொம்ப அடிப்படையாக உணவின் தேவை. சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, ஆதரவற்று போய் தாய் விட்டுட்டு போயிட்டாங்க, இறந்துட்டாங்க ஏதோ தேவைகள்ல, இந்த மாதிரி சில நிலைகள். அப்போ இதை ஃபுல்லாக அவங்க பார்த்துட்டு டாக்குமெண்டேஷன் எடுத்தாங்க. ஏன்னா டாக்குமெண்டேஷன் ரொம்ப முக்கியமானது. அதனால அவங்க எல்லாத்தையும் அது தனியாக ஒவ்வொரு ஃபார்ம்ல ஃபில்அப் பண்ணாங்க, எல்லா டீட்டெயில்ஸும் எடுத்தாங்க. அதுக்கு பிறகு இப்படி ஒரு மூணு நாள் இந்த ஒர்க் அவுட் பண்ணோம். அவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா, இது வந்து ஏதோ சும்மா அப்படி ஒரு தக்குவாவோட இஹ்லாஸோட செய்யறது ஒன்று இருக்குது. சில வேலைகளுக்கு நம்ம ஒரு டாக்குமெண்ட் அப்படிங்கிறது வேணும். அதனால போர்டு வைக்க சொன்னாங்க. மஸ்ஜிதுக்கு வெளியில ஒரு போர்டு ரெடி பண்ணோம். இது என்ன நடக்குதுங்க, என்ன நோக்கத்தில் நடைபெறுது அப்படின்ட்டு. அதே போல இந்த மாதிரி ஒரு ஒயிட் போர்டு ஒன்று ரெடி பண்ணோம், இந்த பேனர் எல்லாம். ஸோ அந்த ஒரு செட்டப் இருக்குது. அது எல்லாமே மஸ்ஜிதில் இதில் நம்ம மக்க மஹல்லாவில் சொன்னோம். ஒவ்வொரு நபர் ஒவ்வொரு விஷயத்தை பொறுப்பெடுத்துக்கிட்டாங்க. இந்த போர்டுக்கு ஒருத்தர் பொறுப்படுத்தாரு, அந்த ஃபிளெக்ஸ் போர்டுக்கு ஒருத்தவங்க பொறுப்படுத்தாங்க. அதே போல் இந்த ஃபார்ம் நிறைய ஃபோட்டோ காப்பீஸ் போடுற மாதிரி இருக்கும், அதுக்கு ஒருத்தவங்க பொறுப்படுத்தாங்க. ஒரு சகோதரர் இருந்தாரு ஒரு மொபைல், ஏன்னா அதுக்குன்னு தனி நம்பர், செப்பரேட் நம்பர் வாங்கணும். அப்ப அதுதான் ஒரு ஆளுடைய கான்டாக்ட்ல இருக்கக்கூடாது. இது வந்து பர்சன் ஓரியன்டா இல்லாம ப்ராசஸ் ஓரியன்டா இருக்கணும். நான் இல்லாட்டி கூட இது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிலையில தான் அவங்க சொன்னாங்க. அந்த அடிப்படையில் ஒரு நண்பர் வந்து மொபைல் ஃபோன் கொடுத்துட்டு போயிட்டாரு. சிம் கார்டு வாங்க போனப்போ இந்த சேவைகளை சொல்லி காமிச்சாங்க அந்த கடையில, நம்முடைய மச்சானுடைய கடையில. அவங்க என்ன செஞ்சாங்க, சிம்மு எங்க சார்பா இருக்கட்டும் அவங்க சிம்மு கொடுத்துட்டாங்க.
ஸோ மக்களுடைய சேவையை செய்யறதுக்கு எல்லாமே மாஷா அல்லாஹ் அவ்வளோ தேவை இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இதை நான் விரிவா நிறைய செய்திகள் இருக்குது. அதனால கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய மஸ்ஜிதுடைய இமாம்கள் அவங்கள்ட்ட என்னுடைய தாழ்மையான கோரிக்கை, இவங்க வரும்போது இந்த மாதிரி தேவைகளை சொல்லும் போது முழுமையா உடனிருந்து, இன்னும் சொல்ல போனா நம்ம களத்துல இறங்கி நம்ம போய் அதை சந்திக்கிறதுக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம போகும்போதுதான் அந்த நிலைப்பாடு நமக்கு தெரியுது, மக்கள் என்ன நிலையில இருக்காங்க, எவ்வளோ தேவைகள் இருக்கு, நமக்கு பின்னாடி கை கட்டி முக்கத்ததையா தொழுவுறாங்க, அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு நம்ம களத்துல இறங்கும் போதுதான் உண்மையிலேயே கண்ணீர் வடிக்க வேண்டியிருக்கு. நம்முடைய துவாவில் அப்பதான் ஒரு உயிர் உயிரோட்டமே இருக்குது. நான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்றேன் மாஷா அல்லாஹ். அதனால கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய இமாம் பெருமக்கள், நமக்கு இது ஒரு பெரிய பொறுப்பு இது. ஆகையினால தாங்கள் எல்லாம் இதுல களத்துல இறங்கி போகணும்னு நான் ரொம்ப தாழ்மையோட பணிவோட கேட்டுக்கிறேன். மஹல்லாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எவ்வளோ வேலைகள் நம்ம செய்றோம், எந்த நேரம் பார்த்தாலும் மொபைல்ல நம்ம யூஸ் பண்றோம், மொபைல்ல விளையாட்டு பல வேலைகள் செய்றோம். ஆனா இங்க அந்த மொபைலுடைய தேவையும் இருக்குது. இந்த டாக்குமெண்டேஷன் வந்து ஆப்ல வந்து அவங்க இனிஷியேட் பண்ணும்போது அதுக்கு உங்களுடைய தேவைகள் இருக்குது. இளைஞர்கள் இப்ப இங்க சிறுவர்கள் வந்தாங்க, நம்ம மக்தப்ல ஓதக்கூடிய மாணவர்கள், சின்ன சின்ன பிள்ளைங்க, சிக்ஸ்த்து செவன்த் எயித்து படிக்கிற பிள்ளைங்க, அவங்க வந்து இது வந்து அந்த இப்போ உணவுனுடைய பொறுப்புன்னு ஏற்றோம். ஒவ்வொரு நபரும் எங்களால இவ்வளவு நாங்க மாசம் மாசம் கொடுக்குறோன்ட்டு மாஷா அல்லாஹ் இருபத்தி ஒரு குடும்பத்துல பெரும்பகுதியான பொறுப்புகள் எடுத்துக்கிட்டாங்க. பல பேர் பணமும் கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த சின்ன சிறுவர்களும் வந்து எங்க சார்பா நாங்க வந்து ஆளுக்கு நூறு ரூபாய் மாசம் மாசம் கொடுத்து ஒரு கால் கிட்டுக்கு நாங்க பொறுப்பெடுத்துக்கிறோம். ஒரு குடும்பத்துக்கு மாசம் மாசம் மளிகை சாமான், கறி, அதே போல ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி நாங்களும் அதுல ஷேர் பண்றோம்னு வந்தாங்க. இன்னும் நிறைய பேருக்கு இந்த செய்திகள் தெரியாது. அதனால மஹல்லாவுல இருக்கக்கூடிய பெரியவங்க, ஆஹ் வாலிபர்கள், சிறுவர்கள் எல்லாருமே நம்மளால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் நம்ம செய்யணும். அடுத்த தலைமுறைக்கு இந்த அமானிதத்தை கொண்டு போய் நம்ம ஒப்படைக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த சேவை நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஆகையினால மீண்டும் நான் ஞாபகப்படுத்துறேன், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கண்ணியத்திற்குரிய இமாம் பெருமக்கள் தாங்கள் அனைவரும் இந்த பொறுப்பை கையில எடுக்கணும். அந்த மஹல்லாவில் இருக்கக்கூடிய எல்லா தரப்புப்பட்ட மக்களும் இந்த பொறுப்பை கையில எடுக்கணுங்கிறத இந்த சந்தர்ப்பத்துல தாழ்மையோட கேட்டுக்கொள்றோம். ஜஸாக்குமுல்லாஹ். அல்லாஹ் இந்த சேவையை அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக மட்டும் செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தரணும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நமக்கு நசீபாக்கணும்.
ஆமீன்.
வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.